ஆனந்தி இன்ஃபோ, அறிவோம் அறியாத தகவல்களை. ஒட்டகம் பற்றிய சுவாரஸ்யமான 8 தகவல்கள். ஒட்டகம் என்றவுடன் நம்மோட நினைவுக்கு வருவது ஒட்டகங்கள் பாலைவனங்கள்ல வாழற பெரிய விலங்குகள். ஒட்டகங்களுக்கு நீண்ட கழுத்து, நீண்ட கால்கள், நீண்ட முதுகு மற்றும் குட்டையான வால் போன்றவைதான். ஒட்டகங்களுக்கு 2 திமில்களும் இருக்கு. அவை கொழுப்பை சேமிக்க பயன்படுது. ஒட்டகங்களின் தோல் தடிமனாகவும் தட்டையாகவும் மணல் மற்றும் வெப்பத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுது. மேலும் ஒட்டகம் பத்தி பலரும் அறிந்திடாத 8 தகவல்கள் இதோ உங்களுக்காக. ஒட்டகத்தின் வகைகள். ஒட்டகத்தில் 2 முக்கிய இனங்கள் உள்ளன. கேமலஸ் ட்ரோமடேரியஸ் ஆப்பிரிக்கா மற்றும் அரேபிய தீபகற்பத்தில் காணப்படுது. ட்ரோமடேரியஸ் ஒட்டகங்களுக்கு ஒரு திமில் இருக்கு. ட்ரோமடேரியஸ் ஒட்டகங்கள் பொதுவா பாக்டீரியனஸ் ஒட்டகங்களை விட பெரியவை மற்றும் தடிமனானவை. அவை குளிர்ந்த காலநிலைக்கு ஏற்றவை. ட்ரோமடேரியஸ் ஒட்டகங்கள் பொதுவா உணவு மற்றும் பால் ஆகியவற்றுக்காக பயன்படுத்தப்படுது. கேமலஸ் பாக்டீரியனஸ். கேமலஸ் பாக்டீரியனஸ் மத்திய ஆசியாவில் காணப்படுது. பாக்டீரியனஸ் ஒட்டகங்களுக்கு 2 திமில்கள் இருக்கும். பாக்டீரியனஸ் ஒட்டகங்கள் பொதுவா ட்ரோமடேரியஸ் ஒட்டகங்களை விட சிறியவை மற்றும் மெலிந்தவை. அவை வேகமாக ஓடவும் நீண்ட தூரம் பயணம் செய்யவும் முடியும். பாக்டீரியனஸ் ஒட்டகங்கள் பொதுவா போக்குவரத்து மற்றும் சுமைகளை சுமக்க பயன்படுது. கேமலஸ் ஃபெரஸ். மூன்றாவது இனமான கேமலஸ் ஃபெரஸ் வகை ஒட்டகங்கள் பாக்டீரியனசுடன் நெருங்கிய தொடர்புடையது. ஆனால் அவை காடுகளில் வாழ்கிறது. ஒட்டகங்களின் எடை, உயரம். பாக்டீரியனஸ் ஒட்டகங்கள் பொதுவா 250 600 கிலோ எடையோட இருக்கும். ட்ரோமடேரியஸ் ஒட்டகங்கள் பொதுவா 400 முதல் 1000 கிலோ எடையுடன் இருக்கும். ஒட்டகங்களின் எடை அவை எவ்வளவு கொழுப்பை சேமிக்கின்றன என்பதை பொறுத்து அமையுது. அவை 2300 பவுண்டுகள் வரை எடையுள்ளதாக இருக்கும். ஒட்டகங்கள் பொதுவா 6லிருந்து 7 அடி உயரமும் 9லிருந்து 11 அடி நீளமும் இருக்கும். ஒட்டகங்களின் உணவு. ஒட்டகங்கள் தாவர உண்ணிகள். அது புல், செடிகள், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை உண்ணுது. ஒட்டகங்கள் தங்கள் திமில்களில் கொழுப்பை சேமிக்குது. இது தண்ணியே இல்லாமல் வாழ உதவுது. ஒட்டகங்கள் தங்களோட உணவுல இருந்து நீரை உறிஞ்ச முடியும். அவை தங்கள் மூக்குகள் மற்றும் காதுகள் மூலமா நீர் ஆவியாவதை தடுக்கவும் முடியும். ஒட்டகங்கள் தண்ணி இல்லாம பல நாட்கள் வாழும். இருந்தாலும் அவை அப்பப்போ தண்ணி குடிக்கணும். ஒட்டகங்கள் ஒரே நேரத்துல சுமார் 100 லிட்டர் வரைக்கும் தண்ணீர் குடிக்க முடியும். ஒட்டகங்களின் வாழ்விடம். ஒட்டகங்கள் பொதுவாக பாலைவனங்கள்ல காணப்படுது. அவை ஆப்பிரிக்கா, அரேபிய தீபகற்பம் மற்றும் மத்திய ஆசியாவில் காணப்படுது. ஒட்டகங்களின் இனப்பெருக்கம். ஒட்டகங்கள் பொதுவா 8லிருந்து 10 வயதுல முதிர்ச்சி அடையுது. அவை 3 அல்லது 4 வயதுல இனப்பெருக்கம் செய்ய தொடங்குது. ஒட்டகங்கள் இனப்பெருக்கம் செய்யும் நேரம் ஆண்டு முழுவதும் இருந்தாலும் வசந்த காலம் மற்றும் கோடை காலங்கள்ல அதிகமாக இனப்பெருக்கம் செய்யுது. ஒட்டகங்கள் இனப்பெருக்கம் செய்யறதுக்கு முன்னாடி ஆண் ஒட்டகம் பெண் ஒட்டகத்தை பின்தொடருது. ஆண் ஒட்டகம் பெண் ஒட்டகத்தை மோதுதல் அல்லது சிறுநீர் மூலம் ஆண்மையை வெளிப்படுத்துது. பெண் ஒட்டகம் ஆண் ஒட்டகத்தை ஏற்றுக்கொண்டால் இரு ஒட்டகங்களும் ஒன்றாக இணையுது. ஒட்டகங்கள் இனப்பெருக்கம் செய்யும் செயல் சில நிமிடங்கள் நீடிக்கும். செயலுக்கு பிறகு ஆண் ஒட்டகம் பெண் ஒட்டகத்திலிருந்து விலகி செல்லும். ஒட்டகங்களின் கர்ப்பகாலம். ஒட்டகங்கள் 13 முதல் 14 மாத கர்ப்பகாலம் கொண்டவை. குட்டிகள் பொதுவாக குளிர்காலத்துல பிறக்குது. குட்டிகள் பிறந்ததுக்கு அப்புறம் அவை சில நிமிடங்கள்ல எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடுது. குட்டிகள் தங்களோட தாயிடமிருந்து பாலை உறிஞ்சி வளருது. குட்டிகள் தங்கள் தாயுடன் 12ல இருந்து 18 மாதங்கள் தங்கும். அதுக்கப்புறம் அவை சுதந்திரமா வாழ தொடங்குது. ஒட்டகங்கள் ஒரே நேரத்துல ஒரு குட்டி ஈனும். குட்டிகள் சுமார் 45 கிலோ எடையுடன் பிறக்குது. ஒட்டகங்களின் ஆயுட்காலம். ஒட்டகங்கள் பொதுவா 40ல இருந்து 50 ஆண்டுகள் வரைக்கும் வாழுது. இருந்தாலும் சிறந்த பராமரிப்பு மற்றும் உணவுடன் அவை 60 வயது வரைக்கும் கூட வாழலாம். ஒட்டகங்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகுது. அதுல மலேரியா, காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்கள் ஆகியவை அடங்கும். ஒட்டகங்கள் கால்நடைகள் மற்ற ஒட்டகங்கள் அல்லது வாகனங்கள் மீது மோதி காயமடையலாம். ஒட்டகங்கள் வெள்ளம், புயல்கள் அல்லது பூகம்பம் போன்ற இயற்கை பேரழிவுகளில் இறக்குது. பாலைவன கப்பல். ஒட்டகங்கள் அவற்றின் தனித்துவமான கூம்புகளுக்கு நன்கு அறியப்பட்டவை. ஆனால் அவை பாலைவன சூழ்நிலைகளில் வாழறதுக்கு ரொம்பவே பொருத்தமானதாக இருக்கும். மற்ற தனித்துவமான பண்புகளையும் பெற்றிருக்கு. முக்கியமாக ஒட்டகங்களுக்கு மணல் ஊடுருவலை தடுக்க நாசியை மூடும் திறன் இருக்கு. அவை 2 வரிசை நீண்ட இமைகள் மற்றும் மூன்றாவது கண்ணிமை ஆகியவற்றை கொண்டிருக்கு. 2 கட்டமைப்புகளும் மணல், புயல் போன்ற கடுமையான சூழல்கள்ல கண்களை பாதுகாக்க உதவுது. அவர்கள் அடர்த்தியான கூந்தலை கொண்டுள்ளனர். இது அவர்களின் சூழலில் கடுமையான சூரிய ஒளியிலிருந்து அவர்களை பாதுகாக்க உதவுது மற்றும் பாலைவன தளத்தின் வெப்பமான வெப்பநிலையை தாங்க உதவும் திணிப்பு கால்களையும் கொண்டுள்ளது. ஒட்டகங்களை பாலைவன கப்பல் என்றும் அழைக்கின்றனர். நம்ம ஒட்டகங்களை ரொம்பவே வெப்பமான வெப்பநிலை சூழல்களுடன் தொடர்பு படுத்துறப்போ அவைகளோட வாழ்விடம் மிக குறைந்த வெப்பநிலை சூழலையும் உள்ளடக்கி இருக்கும். அவை குளிர்காலத்துல ஒரு பாதுகாப்பு கோட் ஒன்றை உருவாக்குது. மேலும் அவை குளிர்ச்சியை சமாளிக்க உதவுது. கோடை மாதங்கள்ல மேலங்கியை உதிர்கின்றன. ஒட்டகங்களின் பண்புகள். தண்ணி இல்லாமல் வாழ முடியும். ஒட்டகங்கள் தங்கள் முகடுகள்ல கொழுப்பை சேமிக்குது. இது தண்ணி இல்லாமல் வாழ உதவுது. ஒட்டகங்கள் தங்கள் உடல்ல இருந்து நீர் ஆவியாவதை தடுக்கவும் முடியும். நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியும். ஒட்டகங்கள் ஒரு நாளைக்கு 80 கிலோமீட்டர் வரை பயணம் செய்ய முடியும். கனமான சுமைகளை சுமக்க முடியும். ஒட்டகங்கள் 450 கிலோ வரையிலான சுமைகளை சுமக்க முடியும். இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.